அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். நிலப்பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மகான் என்ன பண்ணியிருக்காரு, 36 லட்சம் ரூபாய் அவர் வக்கீலாக வேலை செய்வதாக கூறி போலியான அந்த நீதிமன்ற ரசீதை கொடுத்து 36 லட்சம் ரூபாய் ஒருத்தர்கிட்ட 4.5 லட்சம், இன்னொருத்தர்கிட்ட 4 லட்சம், ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்ககிட்ட, மீதி ஒரு 5 பேர்கிட்ட 8 லட்சம் 9 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 36 லட்சம் ரூபாய் வாங்கி ஏமாற்றிருக்காரு. இந்த மகான் யாருன்னா, ஏமாற்றும் பொழுது நாம் தமிழர் என்ற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, ஒரு கட்சி இருக்கு இல்லையா, பெண்களை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் Seeman அவர்கள் இருக்கார்ல. Seeman அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார், விஜயலட்சுமி அவர்களுடைய விஷயத்துக்கு பிறகு பெண்கள் எனக்கு ரசிகைகளாக மாறிட்டாங்க, என் கட்சியில் இணையறதுக்கு விருப்பப்படுறாங்க, ரொமான்டிக்கான ஆளாக கூட Seeman அண்ணன் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்ட்டு. எவ்வளோ பெரிய அசிங்கம்! அசிங்கத்தை அசால்ட்டாக சொல்லக்கூடிய ஒரே மனிதர் அண்ணன் Seeman அவர்கள் தான். sivaraman என்ற இந்த அக்யூஸ்டு 36 லட்சம் மட்டும் ஏமாத்தெல்லாம் இல்லை, இவனுக்கு பெண்கள், சின்ன பெண்கள் இல்லை, சிறு குழந்தைகள் பார்த்தா பொண்ணு மாதிரி நினைக்க தோணும். அந்த பெண் குழந்தைகளாக நினைக்கக்கூடிய அந்த பெண்கள்கிட்ட ஒரு, அதுவும் இவன் அந்த ncc மாஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை பரப்பிக்கிட்டு பொய்யான தகவலை கொடுத்து இந்த ஒரு சில தனியார் பள்ளிக்கூடங்களில், krinhnagiri யில் இருக்கக்கூடிய ஒரு சில தனியார் பள்ளிகளில் மாணவிகளுக்கு, பள்ளியில் பயிலக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துருக்கான். கிட்டத்தட்ட 13 குழந்தைகள் ஒரே இரவில் அந்த மாணவிகளுக்கு தொல்லைக்கு ஆளாகி இருக்காங்க. அதிகாலையில் இது ncc கேம்புன்னு கூப்பிட்டு போயிட்டு அதிகாலையில் 3 மணிக்கு சார் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஒரு பெண் எப்படி கூப்பிட்டாங்கன்றது தெரியல. ஒரு பெண்ணு ஒரு சிறு குழந்தைய அந்த பையன்கிட்ட விடுறதுக்கு என்ன மாதிரியான மனநிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் அந்தளவுக்கு கீழ்த்தரமான ஒரு வேலையை செஞ்சுருப்பீங்க. அந்த சிவராமன்றவன் எவ்வளோ பெரிய அக்யூஸ்டாக இருப்பான். அவனுக்கு கால் எலும்பு உடைச்சிருக்காங்க. மானமுள்ள மனிதரில் ஒருத்தனாக இருப்பான்னு நினைக்கிறேன் sivaraman. அவன் தான் விஷம் சாப்பிட்டானே, சாவட்டுன்னு விட்டுற வேண்டியதானே, எதுக்கு ஒரு கால் மட்டும் உடச்சி விட்ருக்காங்கன்னு தெரியல. கீழே விழுந்து உடஞ்சிடுச்சு, அது இருக்கட்டும். அதிகாலையில் 3 மணிக்கு அந்த பள்ளியின் முதல்வர்கிட்ட அந்த பெண்ணுக்கு சொல்கிறாங்க, 3 மணிக்கு அந்த sivaraman கூப்பிட்றான்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அவன் தப்பான தொடுதலில் ஈடுபடுறான். பட் பெண்களுக்கு, ஆண்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கு நம்ம குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்கணும். இந்த தைரியமான ஒரு பொண்ணு தான் சொல்லியிருக்கு. இந்த பொண்ணு சொன்னதுக்கப்புறம் தான் எல்லா பெண் குழந்தைகளும் சொல்கிறாங்க, ஆமாம் இது மாதிரி நடந்துன்னு சொல்லிட்டு. இந்த பெண் முதல்ல சொன்னது அந்த பள்ளியின் முதல்வர்கிட்ட. காலை உடைச்சது அந்த பள்ளியின் முதல்வரின் காலையும் உடைச்சிருக்கணும். ஆனால் அந்த பள்ளியின் முதல்வர் சமாதானம் பண்ணுறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ பெரிய தப்பு இது. குழந்தைகளை பாதுகாப்பதற்காக 1098ன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குது. இந்த நம்பரை நம்ம அனைவருக்கும் சொல்லுவோம். இந்த அக்யூஸ்டு 2 ஆண்டுகளாகவே இந்த மாதிரி பல பெண் குழந்தைகளுக்கு தொல்லை கொடுத்துட்டு தான் இருந்திருப்பான். ஏன்னா 2 ஆண்டுகளாகவே இவன் ஒரு ncc அதிகாரின்னு சொல்லிட்டு ஒரு போலியான சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான். போலியான வழக்கறிஞர், போலியான ncc சர்டிஃபிகேட், இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவன் பண்ண கூத்து இருக்கே. தாளாளருக்கும் இதில் தொடர்பு இருக்குன்றாங்க. இப்போது இது காலை உடைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவர்களை தப்பி ஓடிவிட்டார்கள், சுட்டு கொன்று விட்டோம் என்று செய்தி வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இந்த அக்யூஸ்டெல்லாம் நாளைக்கு திரும்ப வெளியே வந்து மறுபடியும் இதே தவிர வீரியமாக செய்ய மாட்டான்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கொடுக்க முடியாது. அதனால் இவர்கள் கதையை முடித்து விடுவதே சிறந்தது. ஏன்னா மானமுள்ள தமிழன்னு நினைக்கிறான். சாவறதுக்கு முடிவு எடுத்தவனை சாவ விட்டுருக்கலாம்ல, தற்கொலை முயற்சின்னு ஒரு வழக்கை போட்டு செத்து போயிட்டான்னு விட்டுருக்கலாமே. எதற்காக அவனை காப்பாற்றி நாட்டில் நடமாட விட்டுருக்காங்கன்னு தெரியல. இன்னும் எத்தனை குழந்தைகளின் வாழ்க்கையை சீரழிக்க போகிறானோ இந்த அயோக்கிய. வீரவசனம்லாம் பேசியிருக்கான், நாம் தமிழர் மேடையில் முழங்கியிருக்கான், பெண்களுக்கு எதிராக செய்பவர்களை தூக்கிலிட வேண்டும், கழுத்தை வெட்ட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். உன் கழுத்தை அவனே வெட்டிக்கிறதுக்கு மானமுள்ள ரோசமுள்ள ஒருத்தன் sivaraman, அவன் சாவணும்னு முடிவெடுத்தவனை எதற்காக காவல்துறையினர் காப்பாற்றினார்கள் தான் வேதனையாக இருக்குது. அவன் தான் தப்பு செஞ்சால் உணர்ந்துட்டு அவனே சூசைட் பண்ணிக்கிறேன்றானே, போய் சேரட்டும். இது போன்ற அயோக்கியர்கள் நாட்டில் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் ஒரு சிலர் நாட்டை ஆள வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விரைவில் தக்க பாடம் புகட்டப்படும். இது போன்ற அயோக்கியர்கள் நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவர்கள். உயிரை மாய்த்து கொள்வதற்கு துணிந்திருக்கக்கூடிய அந்த sivaraman போன்ற அயோக்கியர்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு காவல்துறையினர் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறோம். நன்றி அருண் அவர்களை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.